மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஈஸியாக கீரை வளர்த்துடலாம். அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். இப்போ மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெனிஃபிட் எப்படின்னு பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த இந்த பாக்ஸ் நான் இப்போ ரெடி பண்ணி இந்த டப்பி இப்போ ரெடி பண்ணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது. ரெண்டு மாதத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மூணாவது தடவை வந்து கீரை எடுக்கிறோம். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அதிகமாக கீரை வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி மண்கலவை வந்து ரொம்ப ஈஸியான மண்கலவை தான். ரொம்ப அதிகமான ஒரு மண் எதுவும் ஆகாது இதில். அதாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய, நான் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மரத்தூள், அதுக்கப்புறம் உமி, அப்புறம் வந்து எரு, கொஞ்சோண்டு கார்டன் சாயில், அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தாலே போதும். ஏன்னா வந்து இது ஒரு மீடியா தான், செடி வளர்கிறதுக்கான ஒரு மீடியா தான் அது. அதில் கொஞ்சம் சத்தான நம்ம தண்ணி தண்ணியை கொடுக்கும்போது தண்ணி வந்து கொஞ்சம் சத்தான கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கலந்த தண்ணி கொடுத்தாலே போதும். அதாவது நான் வந்து என்ன கொடுப்பேன்னா மீன் அமிலம் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஹியூமிக் ஆசிட், அதாவது நம்ம காய்கறி வேஸ்ட்லாம் போட்டு கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது அதில் ஒரு லிக்விட் வரும், அதை கொடுத்தாலும் போதும், ரொம்ப அழகாகவே செழிப்பாக வளரும்.